நாங்கள் பரமக்குடியில், ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியிலேருந்து வந்திருக்கோம். ரெண்டு தொகுதி, முதுகுளத்தூர் பரமக்குடி ரெண்டு தொகுதியில் இருக்க ஒன்றிய செயலாளர் எல்லாருமே சேர்ந்து மதன், மாவட்ட தலைவர் மதன் தலைமையில் இங்கே எல்லாருமே வந்திருக்கோம். இந்த செயல் வீரர் கூட்டம் வெற்றி அடையணும்னு நாங்கள் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எங்கள் அண்ணன் கண்டிப்பாக சிஎம் ஆவார். அதுக்கு நாங்கள் கேரண்டி.
விசில் பறக்கும்,
கண்டிப்பாக விசில் பறக்கும்.
விசில் பறக்கும்.
விசில் வர்ற சத்தத்தில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியுமே கண்டிப்பாக நாங்கள் வெற்றி பெறுவோம்.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் அரளுது.
எங்களுக்கு இப்போதைக்குன்னு எந்த கூட்டணியும் தேவையில்லை.
சூரியனும் மறைஞ்சிரும், இலையும் தளர்ந்துரும், விசில் மட்டும்தான் பறக்க போகுது.
எங்களுக்கு இலையும் உதிர்ந்துடும், சூரியனும் மறையணும். அதுக்கு இந்த விசில் சத்தமே போதும். எங்களோட விசில் சத்தத்தை வச்சு தான் எங்கள் அண்ணனை நாங்கள் இப்போ வரைக்கும் நம்பர் ஒன்னாக கொண்டு வந்திருக்கோம். அதே விசில் சத்தத்தை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் செயின் சார்ஜ் கோட்டையில் சிஎம் உட்கார வைக்க வேண்டியது எங்களோட கடமை.
செயின் சார்ஜ் கோட்டையில
அதை நாங்கள் சிறப்பாக செயல்படுவோம். இன்னொன்று ஒன்று சொல்லிக்கிறேன், அண்ணனுக்கு முதல் ஒன்று ஒரு படம் வந்துச்சு, அதை விட்டுட்டாரு.
அனைத்து
இப்போ முதல் ஒன்றா நிற்க போகிறாரு. அந்த அரியணையில் உட்கார வைக்க கண்டிப்பாக நாங்கள் முடிவெடுப்போம். அதை செயல்படுத்த தான் போகிறோம்.
இதுக்கு எங்க அண்ணன் மாவட்ட செயலாளர் இருக்கு, மாவட்ட செயலாளர் அண்ணன் தான் சாட்சி.
இதுக்கு எங்கள் மாவட்ட செயலாளர் அண்ணன் இருக்காப்புல.
அண்ணன் இருக்காப்ல.
இதை நாங்கள் எங்கள் மக்களோடு சேர்ந்து ம் ம்
ரெண்டு வருஷம் ஆரம்பிச்சிருக்க ஒரு கட்சி, ஐம்பது அறுபது வருட காலம் இருக்கிற ஒரு அரசியல் கட்சியை எதிர்த்து நீங்க போட்டியிடுறேன்னு சொல்றீங்க.
அதாவது ஐம்பது
அந்த கட்சிகளை வந்து அடுத்த தேர்தலை முறியடி முறியடிப்போம்னு சொல்றீங்க. அது எப்படி எந்த அளவுக்கு சாத்தியமா இருக்கும்?
அதாவது அதுக்கு எப்படி சாத்தியம்னா, இல்லை இல்லை அது எப்படி சாத்தியம்னா, மற்ற கட்சி அந்த ஐம்பது வருஷமாக பலதுண்டு கொட்டை போட்ட கட்சி, அது கொட்டை வந்து முளைக்காது.
மக்கள் தானே சாத்தியமே, மக்கள் தான் சாத்தியமே.
ஐம்பது வருஷமாக உறுப்பினர் சேர்த்த கட்சி இருக்குல்ல, அது வந்து சும்மா ஓட்டு லிஸ்ட் எடுத்து ஏன் நான் இல்லாதப்ப எனக்கே ஓட்டு ஓட்டு அந்த உறுப்பினர் கார்டை சேர்த்துக்கலாம். ஆனால் எங்களோட உறுப்பினர்லாம் அப்படி இல்லை. நீங்களாக முன் வந்து உங்களோட ஐடி வச்சு உங்கள் ஓட்டு ஐடி இருந்தால் தான், உங்களோட மொபைலில் ஓடிபி வந்தால் மட்டும்தான் அந்த உறுப்பினர் இருக்க முடியும். ஒரு கோடியே இருபத்தெட்டு லட்சம் பேர் இருக்கோம் இந்த தமிழ்நாட்டில். இன்னும் ஆள் சேர்ந்துக்கிட்டே இருக்குது. எங்களோட ஆட்கள் ரெண்டு கோடி, ரெண்டு கோடியும் தாண்டும். இந்த ரெண்டு கோடி மக்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டாலே நாங்கள் கண்டிப்பாக இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியுமே வெற்றி பெறுவோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாங்கள் வந்து தளபதி மக்களோட கூட்டணி. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தளபதி அங்கே ஜெயிப்பார். அவர் தான் முதலமைச்சர். எங்கள் விசிசுனா தமிழ்நாடு ஃபுல்லாக ஒழிக்கும்.
தொட்டியம் கிழக்கு ஒன்றியத்துலேருந்து வரோம். எங்களோட தளபதி எங்களுக்கு ஆலோசனை கூட்டத்துக்காக வர சொல்லியிருக்காங்க. வெற்றி சின்ன விசில் அறிவிச்சிருக்காரு. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நாங்கள் தனியாக நின்று குறைஞ்சது இரநூறு தொகுதி ஜெயிச்சு கண்டிப்பாக தமிழக தளபதி முதலமைச்சர் ஆக்கிறதுக்காக ஆலோசனை கூட்டத்துக்காக வந்திருக்கோம். எல்லா எல்லா தொகுதியிலையுமே தெளிவாக இருக்குது.
கண்டிப்பாக எங்கள் தளபதியை முக முதல்வரை அமர்த்துவோம் அப்படிங்கிறது விசில் சின்னம்.
எல்லா கட்சிகளும் அவங்களுடைய கூட்டணியை வந்து சொல்லிட்டாங்க.
விசில் சரிங்க.
ஒவ்வொரு கட்சிகளும் இரண்டு பெரிய கட்சிகளும்.
ஆ ஆ
தவெக வந்து யாரோட கூட்டணி போனா நல்லா இருக்கும்?
மக்களோட தான் கூட்டணி, மக்களோட தான் கூட்டணி.
மக்கள் கூட்டணி.
நாங்கள் எப்போதுமே மக்களோட தான் கூட்டணி. மக்கள் எல்லாருமே இருக்காங்க, தெளிவாக இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் போகிறோம். நான் ஒன்றிய செயலாளராக இருக்கேன், இவர் நகர செயலாளர். அது மாதிரி ஆ
இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் இந்த விசில் சின்னம் போய் சென்றடைய நினைக்கிறீங்களா?
ஆ கண்டிப்பாக ஓ ஆல்ரெடி போயிடுச்சு.
கொண்டு போறதுக்கு என்னென்ன மாதிரியான வேலைலாம் செய்ய?
சின்ன அறிவிச்ச இருபத்தி நாலு மணி நேரத்துலேயே ஃபுல்லாக தெளிவாக போயிடுச்சு. புரியல இல்லையா? எல்லாத்துக்கும் போயிடுச்சு. நாங்களும் எல்லா ஏரியாவுக்கும் விசில் போக்குவரத்து கொடுத்து எல்லாமே தெளிவாக இருக்குது. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வெற்றி நிச்சயம்.
பொதுவா இந்த விசில் சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கறதுல வந்து ஆஹ், பொதுமக்கள் வந்து எங்களுக்கு இந்த விசில் அடிச்சு இடையூ இடையூறு பண்றாங்க, அது இந்த மாதிரி தாவே தவெகவினர் அப்படின்னு சொல்றாங்களே, அதை பத்தி நீங்க என்ன
ஆ எங்கள் தளபதி இதுக்கு முன்னாடி படம் நடிக்கும் போதே நிறையா படத்தில் வந்து விசில் விசில் விசில்னு வந்திருக்கு. அந்த ஒரு விசில் சின்னமே மறுபடியும் எங்களுக்கு கிடச்சிருக்கிறத பெரிய வெற்றியாக நாங்கள் நினைக்கிறோம். இந்த வெற்றியோட சின்னத்தில் மக்கள் மனசில் எளிதாக போய் சேர்றதுனால எல்லாருமே தெரிஞ்சுக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லவே இல்லை, எல்லாருமே தெரிஞ்சுக்கிறாங்க. வெற்றி சின்னம் விசில் சின்னம்.
இன்னைக்கு என்ன பேசுவார்னு எதிர்பார்க்கறீங்க?
இன்றைக்கி என்ன என்ன பண்ணணும் இதுங்கிறது தளபதி சொல்கிறத நாங்கள் செய்யறதுக்காக எங்களை கூப்பிட்ருக்காரு, அவ்வளோதான். நல்லது தான் பேசுவார். அதே மாதிரி நான் மக்களுக்கு என்ன சொல் செய்யணும், நம்ம என்ன செய்யணும் போகிறோம் போக்குவரத்துங்கிறத பேசுவார். அதுதான் அவர் சொல்கிறது தான் நாங்கள் செய்வோம்.
ஓகே.
என்றைக்குமே வெற்றி சின்னம் விசில் சின்னம், விசில் சின்னம், விசில் சின்னம், விசில்.